ஹலோ ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபேஸ்புக்கில் நம்மளுடைய போஸ்ட்டு பப்ளிக்கில் இருக்கா, அதே மாதிரி நம்மளுடைய ப்ரொஃபைல் லாக்கில் இருக்கா, அன்லாக்கில் இருக்கா நம் அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் கிளியராக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக மைக்ரோ டாஸ்க் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க, இப்போ நீங்கள் உங்களுடைய ஃபேஸ்புக் பேஜு ஹோம் பேஜுக்கு போய்க்கோங்க. இதில் நீங்கள் செட்டிங்ஸ் போய்க்கோங்க. பாருங்கள், இந்த செட்டிங்ஸை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்க அப்படின்னா இப்படி ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா ப்ரொஃபைல் லாக்கிங் இருக்குங்களா, ப்ரொஃபைல் லாக்கிங்கை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா இப்போ இருக்கிறது ப்ரொஃபைல் வந்து அன்லாக்கில் இருக்குது. ஓகேங்களா? கண்டிப்பாக நம்மளுடைய போஸ்ட்டு பப்ளிக்கில் இருக்கணும் அப்படின்னா ப்ரொஃபைலும் அன்லாக்கில் இருக்கணும். லாக்கில் இல்லாமல் அன்லாக்கில் இருந்தால் மட்டும்தான் போஸ்ட் வந்து பப்ளிக்காக காட்டும். இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸில் தான் இருக்கும். ஓகேங்களா? எல்லாருக்கும் காட்டாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம், தெரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களுடைய ப்ரொஃபைல் வந்து அன்லாக்கில் இருக்கான்னு. ஓகேங்களா? இப்போ இது என்னுடைய ப்ரொஃபைல் வந்து அன்லாக்கில் இருக்குது. இப்போ என்னுடைய போஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துல இந்த மாதிரி சிம்பிள் காட்டும். ஓகேங்களா? நம்மளுடைய ப்ரொஃபைல் வந்து அன்லாக்கில் இருந்து பப்ளிக்கில் இருந்தால் நம்மளுடைய போஸ்ட்டு இந்த மாதிரி காட்டும். ஓகேங்களா? இதுவே வந்து நம்மளுடைய ப்ரொஃபைல் வந்து லாக்கில் இருந்தால் எப்படி காட்டும் அப்படிங்கிறதையும் நான் காட்டுறேன். செட்டிங்ஸ்க்கு போய்க்கோங்க. இப்போ ப்ரொஃபைல் லாக்கிங் டச் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து இது வந்து என்னுடைய ப்ரொஃபைல் வந்து அன்லாக்கில் இருந்து நான் வந்து இப்போ லாக் பண்ணுறேன். லாக் your profile இருக்குங்களா, லாக் பண்ணுறேன். லாக் பண்ணிவிட்டு இப்போ நான் என்னுடைய போஸ்ட்டை போய் பார்க்குறேன். பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் காட்டுது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ ஃப்ரெண்ட்ஸ் காட்டுது. ஆனால் நான் எடிட் போஸ்ட் போகிறேன். எடிட் போஸ்ட் போனால் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் காட்டுது. ஆனால் நான் பப்ளிக்கில் தான் வச்சுருக்கேன். ப்ரொஃபைல் மட்டும்தான் லாக்கில் இருக்குது, ஃப்ரெண்ட்ஸ் காட்டுது. ஓகேங்களா? அதனால் இது பப்ளிக் ஆகாது நமக்கு. இதை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இப்போ நான் எடிட் ப்ரைவசிக்கு போகிறேன். பாருங்கள், ப்ரைவசிக்கு போனால் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்கிறத பப்ளிக்காக மாற்றுறேன் அப்படின்னா என்ன வருது பாருங்கள், your profile is லாக்குடுன்னு வருது. ஓகேங்களா? இந்த மாதிரி வருது.
இப்போ ப்ரொஃபைல் லாக்கிங் இருக்குங்கள, இந்த ப்ரொஃபைல் லாக்கிங்கை பண்ணுங்கள், ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல அன்லாக், இதை வந்து நம்ம அன்லாக் எடுத்துடணும். அப்போ தான் நம்மளுடைய போஸ்ட் வந்து பப்ளிக்கில், நம்ம என்ன தான் பப்ளிக் வச்சு போட்டாலும் அது ஃப்ரெண்ட்ஸில் தான் காட்டும். காரணம் ப்ரொஃபைல் வந்து லாக்கில் இருக்கிறது. இப்போ நீங்கள் அதை பார்த்துட்டீங்க. இப்போ நான் வந்து ப்ரொஃபைல் வந்து அன்லாக் எடுக்கிறேன். ஓகேங்களா? இந்த இதை வந்து செக் பண்ணிக்கோங்க. அன்லாக்னு இருந்துச்சு, இதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா கீழே பாருங்கள், அன்லாக் your profile, இதை டச் பண்ணுங்கள். ஓகேங்களா? டச் பண்ணிங்கன்னா ஓகே கொடுங்க. இப்போ பாருங்கள், இந்த சிம்பிள் பப்ளிக் வந்துருச்சா? என்னோடய ப்ரொஃபைல் வந்து அன்லாக் ஆனது பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது? ஃப்ரெண்ட்ஸில் இல்லாமல் பப்ளிக்கில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நீங்கள் எடிட் போஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், பப்ளிக். இது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி போட்ட போஸ்ட்டு எல்லாமே வந்து நான் வந்து பப்ளிக்கில் தான் போட்டேன், ஆனால் வந்து என்னுடைய ப்ரொஃபைல் வந்து லாக்கில் இருக்குது, அதை எப்படி சேஞ்ச் பண்ணுறது? இதுக்கு முன்னாடி போட்ட போஸ்ட். ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸில் அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா ஆக்டிவிட்டி லாகுன்னு இருக்குங்களா, இந்த இடத்துல இந்த ஆக்டிவிட்டி லாகை சூஸ் பண்ணிங்கன்னா இதில் பாருங்கள், your Facebook ஆக்டிவிட்டின்னு இருக்குங்களா, இந்த ஃபேஸ்புக் ஆக்டிவிட்டியை டச் பண்ணுங்கள். மேனேஜ் போஸ்ட் இதை டச் பண்ணுங்கள். நாம் போட்ட போஸ்ட் எந்தெந்த டேட்டில் என்னென்ன போஸ்ட் போட்டோமோ அது எல்லாமே உங்களுக்கு ஷோவாகும். நீங்கள் என்ன செய்றீங்க, ஃபில்டர்ஸ், இங்கே ஃபில்டர்ஸ் இருக்குங்களா, இதை டச் பண்ணுங்கள். அடுத்தது கீழே கேட்டகரிஸ், கேட்டகரிஸ் சூஸ் பண்ணுங்கள். இந்த ஆளுங்கிறது எல்லாருக்குமே ஷோவாகும். Your post and photo and video second இருக்குங்களா, இதை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள், இந்த மூணு டாட் இருக்கும். ஓகேங்களா? இது நான் ஏற்கனவே இந்த பப்ளிக்கில் இருந்தனால அப்படி இருக்குது. இந்த மூணு டாட்டை டச் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்தது இங்கே ஆல் இருக்குது பாருங்கள், இந்த ஆல் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதை டிக் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள், இந்த மூணு டாட் இருக்குது பாருங்கள், த்ரீ டாட். இந்த த்ரீ டாட்டை டச் பண்ணுங்கள். இதில் சேஞ்ச் ஆடியன்ஸ், சேஞ்ச் ஆடியன்ஸ் இருக்குங்களா, இதை சூஸ் பண்ணிக்கோங்க. கீழே இந்த சேஞ்ச் ஆடியன்ஸ் ப்ளூ கலரில் இருக்க இதையும் நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து இங்கே பப்ளிக் இருக்குல்ல, இந்த பப்ளிக் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு சேஞ்ச், இந்த சேஞ்சை கொடுத்துருங்க. இப்படி நீங்கள் பப்ளிக் கொடுத்துட்டு சேஞ்ச் கொடுத்துட்டிங்கன்னா இந்த பப்ளிக் கொடுத்து இந்த சேஞ்ச் இந்த இதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிளியர் ஆயிரும். ஓகேங்களா? எல்லா போஸ்ட்டுமே நீங்கள் இதுக்கு முன்னாடி போட்ட போஸ்ட்டும் உங்களுக்கு பப்ளிக்கில் வந்துடும். ப்ரைவேட்டில் இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸில் இருந்தாலும் உங்களுடைய போஸ்ட் நீங்கள் எந்தெந்த டேட்டில் போஸ்ட் போட்டீங்களோ அது எல்லாமே பப்ளிக்குக்கு வந்துடும். ஓகேங்களா? நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நம்மளுடைய போ ப்ரொஃபைல் வந்து அன்லாக்கில் இருக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய போஸ்ட்டு பப்ளிக்கில் இருக்கணும். இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ப்ரொஃபைல் வந்து லாக்கில் இருந்து போஸ்ட் போட்டிருந்தாலும் இந்த வீடியோ பார்த்து அந்த போஸ்டெல்லாம் நீங்கள் தனித்தனியாக நீங்கள் இது பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த மாதிரி ஆடியன்ஸ் சேஞ்ச் பண்ணி கிளியர் பண்ணிக்கோங்க. இது நமக்கு எஸ்பிஓ கொடுத்துருக்க ஒரு வாய்ப்பு, இதை யூஸ் பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரம் உங்களுடைய போஸ்ட்லாம் எல்லாமே நீங்கள் பப்ளிக்கில் பண்ண கற்றுக்கங்க. அதே மாதிரி நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் கிடையாது, பப்ளிக்கில் வச்சு கரெக்டாக பண்ணுங்கள். தெரியலன்னா நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்து எப்படி பப்ளிக்கில் வச்சு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதெல்லாம் நம்ம பப்ளிக்கில் போஸ்ட் போடணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கற்றுக்கிட்டு கரெக்டாக ஒர்க் பண்ணுங்கள். Thank you families. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you families.